Hello நண்பர்களே, இந்த மோட்டிவேஷன் ஸ்டோரியில ஒரு விவசாயி தன்னுடைய கோபத்தால கடவுள்கிட்ட பெற்ற வரத்தையே திருப்பி கொடுத்துட்டாரு. இவரோட இந்த கதையிலிருந்து நம்மளோட லைஃப்ல நமக்கு ஏன் பல பிரச்சனைகள் வருது, அதை ஏன் கடவுள் தராரு, இந்த கதை மூலமா என்ன கத்துக்க போறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஒரு விவசாயி கடுமையான கோபத்தோடு கடவுளிடம் சண்டைக்கு போகிறார். கடவுளே, நீ உன் விருப்பத்துக்கு மழை பெய்ய வைக்கிறாய், உன் விருப்பத்துக்கு காற்று வீச வைக்கிறாய். எப்போது கம்மியா மழை வேணுமோ அப்போ நிறைய கொடுக்கிறாய், இப்போ நிறைய காற்று வேணுமோ அப்ப காற்றே வீசுவதில்லை. இப்படி நீ செய்கிறதால்தான் என்னோட பயிர்களும் அதோட விளைச்சலும் எப்படி பாதிக்கப்படுது பாரு. பேசாம இந்த வேலைய நீ பாக்கறதுக்கு பதிலா என்ன மாதிரி ஒரு விவசாயிக்கு கொடுத்தால்தான் அந்த வேலையின் அருமை புரியும் என்று கடவுளிடம் திட்டி வேண்டுகிறார். உடனே கடவுளும் பதிலுக்கு, அப்படியா, நீ சொல்வதும் சரிதான். இனிமேல் இந்த வேலையை நீயே பார்த்துக்கொள். மழை பெய்வதும் காற்று வீசுவதும் உன் முழு கட்டுப்பாட்டில் இருக்கட்டும் என்று கொடுத்து விடுகிறார். விவசாயி மிகுந்த ஆச்சரியத்தோடும் சந்தோஷத்தோடும் அந்த வேலையை ஏற்றுக்கொள்கிறார். சில நாட்களில் பயிரிடும் காலம் நெருங்குகிறது. விவசாயம் ரெடியாகி விதைகளையும் உரத்தையும் மிக்ஸ் பண்ணி வைத்து ரெடியா இருந்தார். என் மழையே, இப்போது நீ பெய்ய வேண்டும் என்று சொல்கிறார். உடனே மழை பெய்கிறது. சற்று நேரத்தில், மழையே இப்போ நின்னு விடு என்று சொல்கிறார். மழையும் உடனே நின்று விடுகிறது. ஈரமான நிலத்தை கலப்பையால் உழுதி விதைகளை விதைத்து உரத்தையும் போட்டு விடுகிறார். விதைகள் நல்லா வளர ஆரம்பிக்கின்றன. அதற்கு பிறகு அவர், காற்றே, இவ்வளவு வேகத்துல நீ வீசினாலே போதும் என்று சொல்கிறார்.
இவ்வளவு தூரம் இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அப்படின்னா ஒரு லைக் தட்டி விடுங்க.
அப்படியே சரியான அளவு காற்று மட்டும் வீசுகிறது. காலம் கடந்ததும் எல்லா பயிர்களும் அறுவடைக்கு ரெடியாகின்றன. விவசாயி ஒரு பயிரை எடுத்து தானியத்தை தேய்த்து பார்க்கிறார். உள்ளே தானியம் கிடைக்கவில்லை. அதிர்ச்சி அடைந்து இன்னும் சில தானியங்களை எடுத்து பார்க்கிறார். அதிலும் உள்ளே எதுவும் இல்லை, வெறும் தோல்தான் இருக்கிறது. பயந்தும் அதிர்ச்சியுடனும் கோவிலுக்கு ஓடி சென்று, கடவுளே, இது என்ன விளையாட்டு? நான் எல்லாம் சரியாதான் செய்தேன், ஆனா தானியங்களின் உள்ளே எதுவுமே இல்லையே, வெறும் தோல்தான் இருக்கிறது என்று கேட்கிறார். அதற்கு கடவுள் சொல்கிறார், விவசாயி, நீ எல்லாம் சரியா செய்தாய். தேவையான அளவு தண்ணீர் கொடுத்தாய், காற்று கொடுத்தாய், எல்லா வசதிகளையும் செய்து தந்தாய். அதனால் பயிர்கள் நல்லா வளர்ந்தது. ஆனால் அதற்கு தானிய உருவாக்கணும் என்ற எண்ணம் வரவில்லை. நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? சில நேரங்களில் அதிக காற்றையும் கொடுப்பேன். அதனால் சிறு சிறு பிரச்சனைகளும் வரும். சில நேரங்களில் தண்ணீர் நிறைய கொடுப்பேன். அப்போ அது மேலே சென்று சூரியனை பார்க்கும்.
சில நேரங்களில் தண்ணீர் குறைவாக இருக்கும். அப்போ அதோட வேர்கள் ஆழமாக போய் பிடித்துக் கொள்வது. அந்த கஷ்டங்கள் எல்லாம் தான் தானியங்களை பெரிதாக உருவாக்க உதவும். ஆனால் நீ எல்லா வசதிகளையும் கொடுத்ததால் எந்த கஷ்டமும் இல்லாமல் வளர்ச்சி மட்டும் கண்டது. அதனால்தான் அந்த பயிர்கள் யாருக்கும் பயனளிக்காததாக மாறிப்போனது. நண்பர்களே, இதே மாதிரி நாமும் நம் குழந்தைகளோட வாழ்க்கையிலோ நம்முடைய வாழ்க்கையிலோ கஷ்டம் வரக்கூடாது, எப்போதும் சந்தோஷமா இருக்கணும் என்று நினைக்கிறோம். ஆனால் பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தால் வளர்ச்சி கிடையாது. பிரச்சனை வரும்பொழுதுதான் நம் மூளை புதிய கோணங்களில் யோசிக்க ஆரம்பிக்கும். அப்போதே நம்முடைய திறன் நமக்கே தெரிய வரும். இருட்டு இல்லையே என்றால் விளக்கு கிடையாது. பயணம் இருந்ததால்தான் வாகனம் வந்தது. பிரச்சனைகள்தான் நம் வாழ்க்கைக்கு முன்னேற்றம் கொடுக்கிறது. ஆகையால் நாமும் சில போராட்டங்களை சந்தித்துதான் முன்னேற வேண்டும் என்பதே இந்த கதையின் கருத்து.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்க லைஃப்ல எந்த இன்ஸ்டன்ட்ட நினைவுபடுத்துச்சுன்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.